ஜெய் பவானி. திருமுகம் கொண்ட ஒரு முகம் உன்னை எத்தனை முறை நான் அழைப்பது? தென்னாட்டு தெய்வம் நீயே அருள் புரிவாய் தேவி. தென்னாட்டின் தெய்வம் நீயே அருள் புரி தேவி. இருளை இருளை வாரி தந்த உறவுகள் முன்னே, இருளை இருளை வாரி தந்த உறவுகள் முன்னே, இருளை நீக்க வந்தவளே எங்கள் குலதெய்வம் நீ. இருளை நீக்க வந்தவளே எங்கள் குலதெய்வம் நீ. ஒரு முறை உன்னை அழைத்தேன், பல முறை என்னை காத்தாய். தினமும் உன்னை நினைத்தாள் எத்தனை எத்தனை இன்பம். கண்டவர்கள் இங்கும் உண்டு, காணாதோர்கள் பல உண்டு. வந்தவர்களுக்கு புரிவதில்லை, இருந்தவர்க்கும் அறிவதில்லை. அன்னை உன்னை அறியாமல் உன்னை நெங்கள் நெருங்குவதில்லை. அன்னை உன்னை அறியாமல் நெஞ்சம் என்றும் நெருங்குவதில்லை. ஆடி அமாவாசை நாளில் எங்களை காக்க வந்தவளே, முன்னோர் செய்த பாவ பிணிகள் இன்றே விலகுக செய்திடுவாள். முன்னோர்கள் செய்த பாவ புண்ணியங்களை அழித்திடுவாய். அன்னையே உன்னை நேசித்தேன், நெஞ்சால் உன்னை பூஜித்தேன். தினமும் காலை கண் துளிந்தேன், அன்னையே உன்னை அலங்கரித்தேன். தீபதூபம் ஏற்றி வைத்தேன் தேவி உந்தன் வாசலிலே. அம்மா வருவாயே, நிச்சயம் அருள்வாயே. நம்பிய ஏழைக்கெல்லாம் நீயே கரம் கொடுப்பாய். நம்பிய ஏழைக்கெல்லாம் நீயே கரம் கொடுப்பாய். இருகை கூப்பி அழைக்கின்றேன் தாயே வா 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 வா. அம்மாவாசை நாயகியே எங்களுக்கெல்லாம் நீதாமா. உன்னை இன்றி உலகில் எனக்கு வேறும் யாரும் இல்லை. வஞ்சகம் செய்த மனிதர் முன்னே என்னை வாழ வைத்தாயே. ஓங்குவது உன்னாமம், ஒழிக்க வேண்டும் உன்னாமம். சொல்வது எல்லாம் என் கடமை, துதித்திடுவோமே நாங்கள் எல்லாம். தாயே வரம் தந்தவளே, அம்மாவாசை நாயகியே, ஏற்றுக்கொள் பூஜைகளை. ஏழை மக்கள் நலம் காக்க கேட்ட வரங்களை கொடுப்பவளே, குறைகள் இல்லா காப்பவளே, கேட்ட வரங்கள் கொடுப்பவளே, குறைகள் இல்லாமல் காப்பவளே. ஆடி மாசம் இதுவென்றே அம்மாவாசையில் உன்னை அழைத்தே, என்றும் உன்னை பூஜை செய்வோம், மஞ்சளை நெற்றியில் அணிந்திடுவோம். வேப்பிலை கைப்பிடித்தவளே, வேதனை தீர்க்க வந்தவளே, புளியங்குடியில் அமர்ந்தவளே, உலகினை காக்க வந்தவளே, உன்னை போல யாரம்மா என்னை காப்பது? ஜெய் பவானி.